நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு டுடே செய்திகள் வணக்கம் குடியாத்தத்தில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி ஆர் எஸ் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது நிகழ்ச்சியை குடியாத்தம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அமுழு விஜயன் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார் இதில் நகர்மன்ற தலைவர் எஸ் சவுந்தரராஜன் வருவாய் கோட்டாட்சியர் சுபலட்சுமி வட்டாட்சியர் கி பழனி நகராட்சி ஆணையாளர் மங்கையர்கரசன் நகரமன்ற உறுப்பினர் மனோஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் குடியாத்தும் செய்திகளுக்காக கேவிஆர் 八 <laughs>